நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. நீங்கள் இந்த பதிவில் பார்க்கறது ஒரு நல்ல பெருங்கூட்டான மயிலை கிடாரி கன்றுங்க. இந்த கன்றை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய மேல் நெத்தியில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரு அழகான சந்தனப்பிள்ளை கலர் வந்திருக்குதுங்க. நல்ல ப்ரௌன் ஷேட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. இந்த கன்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் நல்ல லக்ஷ்மி கடாட்சமான முகம் கொண்ட ஷோ குவாலிட்டி மாடாக வளர்ச்சி பெறுங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க. நம்ம ஏன் இப்படி கேரண்டீடாக சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அங்கலட்சணம் பாருங்கள், நல்லா குழி நெத்திங்க, விளாரி கொம்பு அமைப்பு, நல்ல நிலம் குட்டுற அளவுக்கு வாளுங்க, நல்லா ரட்டநாடி உடம்புல நல்லா ரட்டை திமிழ் அமைப்பில் அனைத்து பிறப்புகளுமே தெளிவாக இருக்கிறதுங்க. இந்த மாதிரி கன்றுகளை நம்ம தேர்ந்தெடுப்பது ஃபஸ்ட்டு. இரண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது தீவன மேலாண்மை முறைங்க. அதாவது நீங்கள் இயற்கையாக ஒரு கொல்கட்டான் பில், ஒரு குரங்காட்டு மேய்ச்சல் முறை, இயற்கை மேய்ச்சல் முறையில் நீங்கள் வளர்க்கிறீர்கள் அப்படின்னா அடர் தீவனமே நீங்கள் காலை சேர்க்க வரைக்கும் வைக்க வேண்டியது தேவையில்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஊட்டச்சத்து அனைத்துமே அந்த புல்லிலே கிடைத்து விடுங்க. இரண்டாவது, நீங்கள் சிட்டிக்குள்ளே ஒரு க ரெண்டு இடத்துல கன்றை மாற்றி மாற்றி கட்டி பராமரிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக அடர் தீவனம் வைக்க வேண்டும்ங்க. அப்போ தான் கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஊக்கமான கன்றாக வந்து சேருங்க. இந்த கன்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷோ குவாலிட்டி மாடாக வளர்ச்சி பெறுங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க. ஏன்னா அனைத்து அங்கலட்சணமுமே தெளிவாக இருக்கிறதுங்க. ஸோ இந்த கன்று உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை என்னென்னு கேட்டிங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் நம்ம சொல்கிறோமுங்க. அனுசரித்து தரப்படுங்க. நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டு நல்லா தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. கன்று இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் முத்தூருங்க. நன்றி, வணக்கம்.